அருள்மிகு திரு விக்கிரம நாராயணர் திருக்கோயில் சீர்காழி. மூலவர் திரு விக்கிரமன் தாடாளன், தாயார் லோகநாயகி மட்டவிழ் குழலி, உற்சவர் திரு விக்கிரம நாராயணன். கோலம் நின்ற திசை கிழக்கு, விமானம் புட்கலாவர்த்த விமானம், தீர்த்தம் சங்க தீர்த்தம் சக்கர புட்கரணி. மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமாவளி ஸ்ரீ மட்டவிழுங்குழலி சமேத ஸ்ரீ தாடாளன் சுவாமினே நமக. ஊர் சீர்காழி. காளிச்சீராம விண்ணகரம். உலகனைத்தும் நிறைந்துள்ள ஒப்பற்ற பரம்பொருளாம் இறைவன் நாராயணன் எடுத்த பத்து அவதாரங்களில் ஒன்று வாமன அவதாரம். மகாபலியின் கர்வத்தை அடக்க ஈரடியால் உலகனைத்தும் அளந்தார். ஆனந்த மூர்த்தியான இந்த இறைவன் அத்தகைய விண்ணளக்கும் மூர்த்தி சீர்காழி என்னும் பதியில் கோயில் கொண்டு அருளுவதால் இத்தலத்திற்கு காளிச்சீரம விண்ணகரம் என்பது பெயர். தல வரலாறு. திருமாலின் மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்தவர் ரோமச முனிவர். ஒரு நாள் ரோமச முனிவருக்கு வைகுண்ட வாசன் வாமன அவதாரம் எடுத்து திருவிக்கிரமனாக காலை தூக்கி மூ உலகத்தையும் அளந்து காட்டிய திருக்கோலத்தை காண வேண்டும் என்ற ஆசை எழுந்தது. இதனால் சுவாமியை வேண்டி இத்தலத்தில் கடுமையாக தவம் இருந்தார். அவருக்கு காட்சி தந்த இறைவன் தன் இடக்காலை தூக்கி திருவிக்கிரம அவதாரத்தை காட்டியுள்ளார். இதனால் இத்தல இறைவனுக்கு அக்காலத்தில் திருவிக்கிரமன் என்பதும் பிற்காலத்தில் தாடாளன் என்பதும் திருநாமம் ஆகும். சிதம்பரம் படையாச்சி. சில நூறு ஆண்டுகளுக்கு முன் இவ்வூர் மன்னர் ஆற்காட்டு நவாபின் ஆதிக்கத்தில் இருந்துள்ளது. அப்போது இறைவன் தாடாளன் உற்சவர் திருமேனியை தன் மகளுக்கு பரிசாக கொடுக்க நவாப் எண்ணிய நிலையில் அதை தடுக்கும் பொருட்டு சிதம்பரம் படையாச்சி என்பவர் யாரும் அறியாத வண்ணம் தானே எடுத்துச் சென்று காப்பாற்றியதாக கர்ண பரம்பரை செய்தியின் வாயிலாக தெரிகிறது. இதை நினைவு கூறும் விதமாக இத்திருத்தலத்தில் சிதம்பரம் படையாச்சி வம்சத்தவர்களுக்கு தனி மரியாதை செய்யப்படுகிறது. தவிட்டுப்பானை தாடாளன். இத்திருத்தலம் ஒரு முறை சிதைந்து போன தருவாயில் ஒரு மூதாட்டி உற்சவர் திருமேனியை ஒரு தவிட்டு பானையில் வைத்து பாதுகாத்ததாகவும் திருமங்கையாழ்வார் இத்தலம் வந்தபோது அவரிடம் சமர்ப்பித்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக இத்தல உற்சவருக்கு தவிட்டுப்பானை தாடாளன் என்ற ஒரு திருநாமமும் உண்டு. அருள்மிகு திருவிக்கிரமன் மூலவர். சிறப்புகள். திருஞான சம்பந்தர் திருமங்கையாழ்வாரை பாராட்டி தமது வேல் ஆயுதத்தை பரிசாக அளித்த திருத்தலம். திருமகள் தாயார் லோகநாயகி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். தாயார் லோகநாயகி திருவிக்கிரமரை மார்பில் தாங்கியவாறு காட்சி தந்தருளும் தலம். திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடியருளிய திவ்ய தேசம். அருள்மிகு திருவிக்கிரமன் சுவாமி திருவடிகளே சரணம். அருள்மிகு லோகநாயகி தாயார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள்: வைகாசி பிரம்மோற்சவம் பத்து நாட்கள், மார்கழி வைகுண்ட ஏகாதசி. மேலும் தங்குமிடம், தரிசன நேரம், முகவரி, போக்குவரத்து வசதி போன்ற தகவல்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.